Tamil சினிமாவின் சிறந்த நடிகரான MR Radha அவர்கள் தனது திறமையான நடிப்புக்கு மட்டுமல்ல, திரைப்புறத்திலும் ஏற்பட்ட பல சர்ச்சைகளுக்காகவும் புகழ் பெற்றவர். அவரைச் சுற்றி நீடித்தும் பேசப்படும் ஒரு விஷயம் பல திருமணங்கள் செய்தது. இந்த விவகாரம் குறித்து அவரது பேரனும் நடிகருமான Vasu Vikram சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியதாவது: என் தாத்தா MR Radha 8 பெண்களை திருமணம் செய்து கொண்டவர். இப்போது 2 திருமணம் செய்தாலும் விமர்சனம் வரும். ஆனால் அவர் 8 பேரையும் ஒரே வீட்டில் வைத்து பராமரித்தார். தினமும் 100 பேருக்கு பச்சை சாப்பாடு சமைக்கப்பட்டது. அவரிடம் 6 கார்கள், 2 வேன்கள் இருந்தன. சொத்துக்களை எல்லோருக்கும் சமமாக பிரித்து விட்டார். திருச்சியில் 43 வீடுகள் எங்களுக்கு கட்டி வைத்திருந்தார். ஆனால் பராமரிக்க முடியாததால் விற்றுவிட்டோம். தேனாம்பேட்டை வீட்டுதான் இப்போது எங்கள் ஹெட் குவார்ட்டர்ஸ். அனைவரும் அங்கேதான் இருக்கிறோம். MR Radha இறந்ததின் பின் 5 ஆண்டுகளுக்குள் தனது தந்தையும் காலமானதாகவும், சினிமாவுக்குள் வந்தபின் தாத்தா பற்றி தெரிந்து கொண்டதாகவும் Vasu Vikram கூறுகிறார்.